ஹல்லேலூயா. யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவில் இருள் வந்து மூடிட துக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில், தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கி உம்மை கிட்டி சேர்வேன் வாக்கடங்கா நல்ல நாதா தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதேய நாவல் பூமியில் இன்னும் நெருங்கி சேர்வதேய நாவல் பூமியில். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேதத்தில் உள்ள அதிசயங்களை ஆராய முற்படும் பொழுது எங்களுடைய கண்களை திறந்தருளும். பேசுகிற அடிமையை மறைத்து நீர்தாமே வெளிப்படும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். சற்று நேரம் ஆலோசனைக்காய் தெரிந்து கொண்ட வேதபாகம் நூற்றி ஆறாவது சங்கீதம் முப்பதும் முப்பத்தி ஒன்றாவது வசனம். நூற்றி ஆறாவது சங்கீதம் முப்பதும் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அப்பொழுது பினேகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. அது தலைமுறை தலைமுறையாக என்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்பொழுது பினேகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. வாதைகள் நிறுத்தப்படவும் தலைமுறைகள் காக்கப்படவும் பினா பினேகாசை போல நாம் நியாயம் செய்ய வேண்டும். இந்த சம்பவம் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இந்த சம்பவத்துக்கு அந்த முழு சம்பவமும் இருக்குது. அதாவது இந்த அந்த நிகழ்வை மட்டும் ஷார்ட்டா சொல்லிடுறேன். பாலாக் என்பவன் இஸ்ரவேலை சபிக்க வேண்டும் என்று சொல்லி பிலேயாமுக்கு பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு பணத்தை கொடுத்து அழைத்து அனுப்புவான்.
வந்த பிலேயாம் வர வழியில ஆண்டவர் அவனுக்கு அவனை எச்சரித்து, அப்படி என் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை சபிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவனை அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு வருவார். இங்க வந்து என்ன பண்ணுவான்னா, சபிக்கிறதுக்குன்னு வந்தவன் அவனுக்கு வாயில வந்து ஆசீர்வாதங்கள் வந்தது. இதை பாலாக் பார்த்துட்டு என்ன நினைக்கிறான்னா, நான் இவனை சபிக்கிறதுக்குள்ள வர சொன்னேன், ஆனா இவன் இந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்த காசு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த காசுக்கு வேண்டி அவர் என்ன வேலை செய்தார் தெரியுமா? அந்த சம்பவம் வந்து வெளிப்படுத்தல்ல சொல்லியிருக்கு. வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல சொல்லியிருக்கு. அதாவது இவன் ஆசீர்வதிச்சுட்டு போனவன் என்ன சொல்லிட்டு போனான்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தனித்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு ஜன கூட்டம். நீங்க ஒன்னே ஒண்ணு செய்துட்டா போதும், என்னன்னா உங்க ஜனங்களையும் அவங்க ஜனங்களையும் நீங்க மிக்ஸ் பண்ணிட்டா போதும், அதுக்கு பிறகு அவங்க அவங்க வழியில போயிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டான். அவனுக்கு ஐடியா படியே என்ன ஆச்சுன்னா, இந்த ஜனங்கள் வந்து தனித்து வாசம் பண்ணின ஜனங்கள் இந்த மோவாபியரோட சம்பந்தம் கலந்தார்கள். அது எப்படி கலந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மோவாபிய ஜனங்கள் வந்து பாகால் பேயோரை வழிபடக்கூடியவங்க, பாகாலை வழிபடக்கூடிய ஜனங்கள். இவங்க இந்த சம்பந்தம் கலந்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க தேவர்களுக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அதுல இவங்களை இன்வைட் பண்றாங்க. அப்போ அவங்க நட்பின் நிமித்தம் அங்க போய் அந்த ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணிக்கிட்டு கூடவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இஸ்ரவேலின் தேவனை மறந்து பாகால வழிபடுறதுக்கு அதுக்கு பின்னால போயிட்டாங்க. அதாவது இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி கொடுத்த ஐடியாவில் அந்த ஐடியாவை சக்சஸ் பண்ணி அவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க. இதுல இருந்து நமக்கு ஒரு பாடம் என்னன்னா, ஆண்டவர் நம்ம நம்மளை ஒரு அடையாளமா வச்சிருக்கிறார். சில இடங்கள்ல தீர்க்கதரிசியாகிய பிலேயாமை போல சாத்தானானவன் உள்ளுக்குள்ள புகுந்து விடுறதுக்கு சில ஐடியாக்களை நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கு தான் நமக்கு சட்ட புத்தகம் கையில இருக்குது. இந்த சட்ட புத்தகத்துல நம்ம செய்யக்கூடிய வேலை கடவுளுக்கு பிரியமானதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த பிலேயாம் கொடுத்த ஐடியா படி இந்த மோவாப் ஜனங்களோட இந்த நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் சம்பந்தம் கலந்து அவங்களோட அவங்க தேவர்களை வழிபட சொன்னாங்க, வழிபட தொடங்கிட்டாங்க. அதாவது ஆண்டவர் வேதத்துல நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு, எரிச்சல் உள்ள தேவன். கடந்த வாரங்கள்ல போதகர் நமக்கு அதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர் எப்படி எரிச்சல் உள்ள தேவன் ஆயிட்டார்? அதாவது ஒரு அப்பா மகன் உறவு அப்படின்னு ஒண்ணு பாருங்களேன். அதாவது நம்ம பிள்ளை தூங்கி கிடக்கும்போது நான் நிறைய தடவை இங்க சொல்லியிருக்கேன், எனக்கு அது தாக்கம் இருந்ததுனால நான் அதை திரும்பவும் சொல்றேன். தூங்கி கிடக்கிற பிள்ளையை எழுப்பி அந்த பிள்ளை வந்து, இது நிறைய பேர் நம்ம வெளியூர்ல இருக்கிறவங்க இதை அனுபவப்பட்டிருப்போம், அனுபவப்படுவோம் நிறைய பேருக்கு. நம்ம சகோதரர்களை நிறைய பேர் கூட இந்த வார்த்தையை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த தூங்கி கிடக்கிற பிள்ளையை நம்ம எழுப்பும் போது அது சொந்த தகப்பனை பார்த்து அங்கிள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அந்த தகப்பனுக்கு மனசு எவ்வளவு வேதனைப்படும். அதாவது என் பிள்ளை, நான் இடையில ஒரு நாள் சும்மா அந்த WhatsApp ல ஒரு மெசேஜை பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒரு வீடியோ கொடுத்துருக்க ஒரு அம்மா, ஒரு அம்மா வந்து அந்த பிள்ளையை கொஞ்சுறாங்க. அந்த கொஞ்சும் போது அந்த பிள்ளைக்கு தலை வந்து பேக் சைட்ல இருக்குது. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அம்மா அப்படின்னு சொல்லு அப்படின்னு. உடனே பின்னால அந்த அப்பா நின்றுட்டு சொல்றாரு, அம்மா சொல்லாத அப்பா சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பிள்ளை பின்னால அப்பாவை பார்த்துட்டு அப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த தகப்பனுக்கு சந்தோஷம் வந்து அதுல எனக்கு தெரிஞ்சு. அதாவது நான் இதை பார்க்கும்போது இதை அதை கோயின்சைட் பண்ணி பார்க்கிறேன். ஆண்டவர் வந்து எரிச்சல் உள்ள தேவன் அப்படின்னு சொல்றது எப்படி நம்ம அதை ஃபீல் பண்றோம் அப்படின்னு, எப்படி அவர் ஃபீல் பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள் தன்னை விட்டு அதாவது இன்னொரு தேவனுக்கு பின்னால போகும்போது ரொம்ப காட்டமா ஆண்டவர் பதில் பேசுகிறார். சில இடங்கள்ல பைபிள்ல எல்லாம் சில வார்த்தைகள் நான் அடிக்கடி பாஸ்டர் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லுவேன், விபச்சார சந்ததியாரே அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிடுறதுக்கு காரணத்துக்கு அதுக்கு முன்னால உள்ள வசனத்தை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, சொந்த தகப்பனை விட்டுட்டு, நம்முடைய தகப்பன் ஆண்டவரை இயேசு Christ வை விட்டுட்டு விக்கிரகங்களுக்கு பின்னால போய் அவங்கள அப்பான்னு கூப்பிடும் போது அந்த தகப்பனுக்கு இருக்க வேதனையின் வெளிப்பாடு தான் அது. இங்கேயும் இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பாலா இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஐடியாவை வந்து வாங்கின காசுக்கு உண்மையா இருக்கிறதுக்கு வேண்டி பாலாக்குக்கு இந்த ஐடியாவை கொடுத்துட்டார். கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க இவங்க, அந்த பாகால் பேயோரை பின்பற்றி அங்க போயிட்டாங்க. இது போனத உடனே ஆண்டவருக்கு இது கோபமூட்டியது. யாராவது வாசிக்க எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்
இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள்.
போதுமா? அதாவது இந்த அதிகாரத்துல சொல்லியிருக்கு, இவங்க வந்து சித்தீமிலே தங்கி இருக்கையில் மோவாபின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். இந்த காட்சி அது பண்ண தொடங்கி அதுக்கு அடுத்த வசனத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து, அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். அப்பாவை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. மூணாவது வசனத்துல சொல்லியிருக்கு, இஸ்ரவேல் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாதிக்கப்படுகிறாங்க. இதுதான் அந்த சம்பவம். இஸ்ரவேல் ஜனங்கள் வாதிக்கப்படும் போது மோசேயும் இஸ்ரவேலர்ல ஒரு சின்ன கூட்டமும் என்ன பண்றாங்க, அந்த வாதையின் நிமித்தம் அழுறாங்க. சபை நடுவுல போய் உட்கார்ந்திருந்து அழுறாங்க.
அந்த பினேகாசுன்னு சொல்றவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பிளே பினே பினேகாஸ் என்ன பண்றாருன்னா எழுந்து நின்று நியாயம் செய்தார். அவர் என்ன செய்தாருன்னு மட்டும் சொல்லிட்டு நான் மெசேஜுக்குள்ள போயிடுறேன். அந்த சிச்சுவேஷனை பாருங்க. வாதை நிமித்தம் மோசேயும் ஜனங்களும் அழுதுட்டு நிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒருத்தன் துணிகரமா ஒரு இஸ்ரவேலன் ஒரு மோவாபிய பெண்ணை கூட்டிட்டு வந்து வேசித்தனத்திற்கு வேண்டி கூடாரத்துக்குள்ள பிரவேசிக்கிறார். இதை யார் பார்க்கிறார்னா பினேகாஸ் பார்க்கிறார். பார்த்த உடனே இவருக்கு கோபம் வருது. இவர் அந்த வசனத்துல பின்னால சொல்லியிருக்கு, இவர் கையில ஒரு ஈட்டி, அந்த சபை நடுவில் இருந்து எழுந்து போய் ஒரு ஈட்டியை எடுத்து அப்படியே குத்தி அவரை கொன்று போட்டார். இந்த இந்த சம்பவத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஹார்டா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு ஆண்டவர் வந்து எப்படி இதை ஆண்டவருடைய பார்வையில இதை எப்படி பார்க்கிறார், அதான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இவங்க என்ன செய்யறாங்க, இந்த எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில்,
கூடார வாசலுக்கு முன்பாக அழுதுகிட்டு நிக்கிறாங்க. இதுக்கு மத்தியில இருந்துதான் யார் எழும்புறா, பினேகாஸ் வந்து எழும்பி போறார். இந்த பினேகாஸ் யாருன்னு சொன்னா ஆரோனுடைய பேரன், அதாவது ஆரோனுடைய மகனாகிய எலையாசர், எலியேசருடைய மகன், அதாவது ஆரோனுடைய பேரன், பேரப்பையன். இவர் என்ன பண்ணாருன்னா இஸ்ரவேலன் உண்டான, அதாவது இவர் இந்த செயலை செய்த உடனே அந்த எட்டாவது வசனத்துல சொல்லியிருக்கு, வாசிங்க.
இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று.
வாதை நின்று போயிட்டு. ஒரு கிரியை நடப்பிக்கும் போது, ஒரு நீதியின் கிரியை நடப்பிக்கும் போது வாதை நின்று போயிட்டு. நம்ம அநேகர், என்னையும் சேர்த்துதான் நான் சொல்றேன், சில நேரங்கள்ல நம்ம பண்ணக்கூடிய ஜெபத்துக்கு பதில் நமக்கு கிடைக்கல. நம்ம என்ன செய்யறோம்னா அழுது ஜெபம் பண்ணுகிறோம். ஆனா அழுது ஜெபம் ஜெபம் பண்ணி அந்த காரியத்துக்கு வேண்டி நம்ம அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதனுடைய முகாந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நம்ம கேட்கறது இல்லை. அந்த முகாந்திரம் என்னன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னு சொன்னா அந்த முகாந்திரத்தை நம்ம ஸ்டாப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இது நிப்பாட்டப்படுகிறது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. யோனா வந்து நினிவேக்கு போக சொல்லியிருந்து இவர் தப்பி ஓடி தர்ஷீசுக்கு போறார். அங்க போறதுக்கு விருப்பம் இல்லாம தர்ஷீசுக்கு போறார். போற வழியில கடல் கொந்தளிக்குது. கடல் கொந்தளிச்ச உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பாரத்தை குறைக்கிறதுக்கு வேண்டி கடல்ல இருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து குறைச்சிட்டு அப்படியாவது கொஞ்சம் அமைதியாகும் அப்படின்னு பாக்குறாங்க. அமைதியாகல. முகாந்திரம் எங்க இருக்குன்னு உள்ளது தெரியல. தெரியாம இருக்கிற பாரத்தை இது உள்ள இருக்கிறதெல்லாம் தூக்கி போடுறாங்க. இதுக்கு முகாந்திரக்காரன் யாருன்னு சொன்னா இந்த யோனா சொல்றான், நான் தான் அதுக்கு முகாந்திரம், என்ன நீங்க தூக்கி போட்டுட்டீங்கன்னா சரியாயிரும். கரெக்டா அந்த யோனாவை தூக்கி உள்ள போட்டதும் நின்று போயிற்று, கொந்தளிப்பு நின்று போயிற்று. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகும்போது நிறைய பேர் இந்த டாக்டர்கிட்ட நம்ம நமக்கு காய்ச்சல் அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல காய்ச்சலுக்கு மருந்து தருவாங்க. ஒரு நாள் காய்ச்சலுக்கு மருந்து தருவாங்க. ரெண்டாவது நாளும் காய்ச்சல் இருந்துன்னு சொன்னா அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, டயக்னோஸ் பண்ணுவாங்க. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி செக் பண்ண போவாங்க. இதை செக் பண்ணி கரெக்டா அதுக்கு மருந்து கொடுத்தா மட்டும்தான் அந்த வியாதி நமக்கு குணம் ஆகும். இல்லாம நம்ம மருந்தை மட்டும் கொடுத்தோம்னு சொன்னா இது சீல் பிடு பிதுக்கப்படாத புண்களை மாதிரி உள்ள வந்து அப்படியே இருக்கும். ஆனா நம்ம மேற்பூச்சாய் அதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிதான் நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம ஜெபம் ஜெபம் பண்ணும் போதும் அந்த நீதியின் கிரியையோடு கூடிய ஜெபம் பண்ணணும். இப்ப நம்ம ஜெபம் பண்ணும்போது நிறைய நேரங்கள்ல இப்ப நான் என்ன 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 ஒரு காரியத்துக்கு வேண்டி நம்ம ஜெபம் பண்ணுகிறோம். ஆனா ஜெபம் பண்ணும்போது நம்ம ஆண்டவருக்கு சமூகத்துல நம்ம அந்த காரியங்களை ஃபுல்லா நம்ம விட்டு கொடுக்கறது இல்ல. நம்ம என்ன செய்வோம்னா ஒரு போர்ஷனை எல்லாமே நம்ம வச்சுட்டு நம்ம ஆண்டவருக்கு ஐடியா கொடுக்குறோம். சகலத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவனுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆண்டவரே நீங்க இப்படி செய்யுங்க, நீங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு ஐடியாவை கொடுத்து ஆண்டவருக்கு நம்ம ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ண வைக்கிறோம். நம்ம அதாவது நம்ம அதை சொல்லும் போது நமக்கு விருப்பம் இதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாமே தவிர ஒரு ஐடியாவை நம்ம கொடுக்காம நம்ம ஃபுல்லா விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் நம்மில் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் சொல்றோம். ஒரு ஜெபம் மக்கள் கூடி நின்று அழுது கொண்டு இருக்கும் போது அதுக்கு முகாந்திரம் என்னன்னு சொல்லி தெரி தெரிஞ்ச உடனே அந்த முகாந்திரத்தை கிளியர் பண்ண உடனே வாதை நின்று போயிட்டு அதான் இருக்கும். இப்போ இந்த உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை ஒண்ணு வாசிங்க பார்ப்போம். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
போதுமா? உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். தகப்பன் எதுக்கு வந்திருக்காரு தெரியுமா? பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வந்திருக்கார். அவர் உன் பாளையத்துக்குள்ள நீ இருக்கிற இடங்கள்ல உலாவிக்கிட்டு இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க வேண்டிய விருப்பத்தோட வந்திருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது. அதாவது ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆசீர்வதிக்க விரும்புகிற தகப்பன், அதாவது நம்ம சொல்றோம் சில நேரங்கள்ல பிள்ளைகளை நம்ம அடிக்கிறோம். பிள்ளைகளை நம்ம அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பிள்ளைகள் திருந்த வேண்டும் என்று தான் அடிக்கிறோம். சிக்ஷைக்கு ஒரு சின்ன சிக்ஷை கொடுக்கிறோம். சின்ன பிள்ளை வந்து ஒரு தப்பு பண்ணும்போது முதல்ல ஒரு பைய ஒரு தட்டு கொடுக்குறோம். ரெண்டாவது தடவையும் அதே தப்பா பண்ணும்போது இன்னொரு தட்டு கொடுக்குறோம். மூணாவது தடவை தட்டு கொடுக்கும் தப்பு பண்ணும்போது நல்லா அடிக்கிறோம். ஏன் நம்ம பிள்ளைகளை தான் நம்ம அடிக்கிறோம்? இன்னொரு பிள்ளை பக்கத்துல இருந்து, நமக்கு தெரியாத ஒரு பிள்ளை பக்கத்துல இருந்து தப்பு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? நம்ம அதை பற்றி கண்டுகிடுறதே கிடையாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. தகப்பன் ஒரு சிக்ஷை தாராருன்னா அவருக்கு பாதப்படியில போய் விழுந்த, ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த சிக்ஷை, அதுக்கு முகாந்திரம் என்னன்னு கேளுங்க. அந்த முகாந்திரம் என்னன்னு கேட்டு அதை கிளியர் பண்ணுனா ஆண்டவர் அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்மகிட்ட என்ன சொல்லுவார். எனக்கு சின்ன வயசுல சின்ன இல்ல கொஞ்சம் வருஷங்களுக்குள்ள ஒரு சின்ன சம்பவம் வந்து நிகழ்வுல இருக்கு. நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் வந்து அந்த வேதாகமம் சொல்லி அந்த வசனங்கள் எல்லாம் நான் சொல்லல, இருதய கடினத்திற்கு நம்மளை சில வேளை விட்டுக்கிட்டு வரோம். ஏன் தெரியுமா? நம்ம செய்த தப்ப திரும்ப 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 செய்துட்டு இருக்கும்போது இருதய கடினத்துக்கு விட்டுருவாராம். நம்ம அநேகர் நிறைய நிறைய காரியங்களை நம்ம செய்வோம். கடவுளை சார்ந்து இல்லாதவங்க வாழ்வில உயர்ந்த நிலைக்கு அப்படியெல்லாம் போகும்போது நம்ம நினைப்போம், நம்ம மட்டும்தானே கஷ்டப்படுறோம், அவங்க இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு எவ்வளவு தப்பு பண்ணின அப்புறம் மேல மேல போறாங்கன்னு சொன்னா அவங்கள அவங்க இருதய கடினத்துக்கு விட்டுட்டு போயிருக்காரு அப்படி நம்ம நினைச்சுக்கிட்டோம். இப்ப நம்ம அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சின்ன கொஞ்சம் வருஷத்துக்கு முன்ன எங்க அக்கா பிள்ளைகள் வந்து எங்க வீட்டுல இருந்தாங்க, சின்ன பிள்ளைகளா. அப்போ ஸ்கூலுக்கு போகும்போது அவன் சின்னவன் அழுவான், நான் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு. அப்போ அப்பா சொல்லுவாங்க, அவன் அழுறான் இல்லடா, அவனை வீட்டுல வச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேர பிள்ளைகள தாத்தா அந்த அளவு நேசிக்கிறதுனால அழுகிறத கொடுக்கண்டான்னு சொல்லுவாங்க. இதை இதை பிள்ளைகள்னா அடிச்சு அனுப்பிடுவாங்க. அப்ப நான் சொல்றேன், இப்படி சொல்லி அவனை உள்ள வச்சா இவன் வந்து என்ன பண்ண பண்ண மாட்டான், படிக்க மாட்டான் இல்லையா? அதனால நான் இவனை என்ன செய்தேன், தூக்கி கார்ல உட்கார வச்சுக்கிட்டு வாயே பேசாம, அவன்கிட்ட என்ன பேசினாலும் கோவம் வரும், அதனால பேசாம இப்படி போவேன். கொஞ்ச நேரம் இப்படி திரும்பி திரும்பி முகத்தை பார்த்துட்டு அவன் என்ன சொல்லி அழுதான் தெரியுமா? மாமா பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி அழுதான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு தப்பு செய்யும் போது ஒரு தண்டனை நமக்கு கிடைச்சுன்னா சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவர் நம்மில் நினைவாய் இருக்கிறார். நம்ம இருதய கடினத்துக்கு அவர் நம்மளை விடல. நம்மளை இருதய கடினத்துக்கு நீ போய் எப்படியும் தப்பு செய்து கடைசியில அடி வாங்கிட்டு வான்னு விட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அதாவது நம்ம என்ன செய்யறோம்னா, ஆண்டவர் அந்த இருதய கடினத்துக்கு நம்ம விடாத அந்த ஸ்டேஜுக்கு முன்னால நம்ம ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி ஒரு தப்பு கிடைச்ச உடனே, நம்ம ஒரு தண்டனை, நமக்கு ஏதாவது ஒரு வாழ்வுல ஒரு தண்டனை கிடைச்ச உடனே நம்ம ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே எனக்கு என்னத்தினால இந்த இதுக்கு முகாந்திரம் என்ன, எல்லா காரியத்துக்கும் அதுக்கு முகாந்திரம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுத்தா அவர் அந்த முகாந்திரம் என்ன அப்படின்றத நமக்கு சொல்லுவார். இங்க சபை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, வாதை நிறுத்தப்பட சபைக்கு உள்ள இருந்து ஜெபம் பண்ணி அழுது ஜெபம் பண்றாங்க. எவ்வளவு துணிகரம் பாருங்க. அந்த வசனத்துல பின்னால வாசித்தீங்கன்னா, அந்த சபை மக்கள் அழுது ஜெபம் செய்து கொண்டிருக்கையில் அவங்க கண்களுக்கு அது தெரியுது, ஒருத்தன் மோவாபிய ஸ்திரீயை கூட்டிக்கிட்டு வாரான். இவங்க இந்த இந்த பிரச்சனையினாலதான் இவங்க வந்து இவ்வளவு வாதிக்கப்பட்டு அந்த வாதை தன்னிலிருந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி சபை நடுவுல அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த சபை மக்கள் ஒரு காரியத்துக்கு வேண்டி அழுதுட்டு இருக்கும்போது அதே இஸ்ரவேலனுக்கு எவ்வளவு துணிகரம் பாருங்க. இது நம்ம வேதத்துல பார்க்கும்போது துணிகரம் அப்படின்னு நமக்கு தோணுது. நம்ம சர்ச்சில் வரும்போது, சர்ச்சில் Message கொடு கொடுக்கப்படும் போது என்ன மனநிலையில நம்ம அந்த மெசேஜை நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
நமக்கு அடுத்தது பைபிள்ல வாசிக்கும் போது இந்த சம்பவம் அவன் எவ்வளவு கடூரம் அப்படின்னு சொல்லி அவனை நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதே இடத்துல நம்மளை அந்த இடத்துல உட்கார வச்சு பாருங்க. ஆண்டவர் எத்தனை த எத்தனை தடவை நமக்கு இரக்கம் பாராட்டியிருக்கார். தகப்பன் எவ்வளவு தடவை நமக்கு இரக்கம் பாராட்டியிருக்கார். அந்த இருதய கடினத்தின் நிமித்தம் நம்ம அந்த இரக்கத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாய் ஒரே தப்ப திரும்ப திரும்ப நம்ம திரும்ப திரும்ப செய்துட்டு இருக்கோம். அதாவது நமக்கு என்னன்னா ஒரு அதாவது போதகர்கிட்ட நம்ம ஒரு காரியத்தை நம்ம மறைக்கணும்னா அவர் முன்னால நம்ம பேசி மறைச்சு போயிடலாம். ஆனா அந்தரங்கத்தை பார்க்கிற உன் தகப்பன், வேதாகமத்துல சொல்லியிருக்கு, நீயோ ஜெபம் பண்ணும் போது என்ன சொல்லியிருக்காரு? நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி நீ வெளியே வந்த வீண் வார்த்தையில அலப்பாத. நீ ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணுனா, உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி உன் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவோடு ஜெபம் பண்ணு. நீ தகப்பன்கிட்ட கேளு, உனக்கு என்ன வேணுமோ கதவை பூட்டி உள்ள இருந்து கேளு. நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? வெளியே வந்து நல்லா ஒர்ஷிப் பண்றதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் ஜெபம் பண்றதுக்கும் எல்லாத்துக்கும் நல்லா இருப்போம். ஆனா உள்ள நம்ம இன்டீரியர் நம்ம பார்க்கணும்னா நம்ம செய்யற அதை அது வந்து முன்ன நான் நினைப்பேன், ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் இந்த Message கொடுக்கும்போது நான் உள்ள இருந்துட்டு நினைப்பேன், ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொன்னா நம்ம எவ்வளவு காரியத்தை விடணும், நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அதெல்லாம் நம்ம விடணுமே, அப்போ எப்படி நம்ம இந்த காரியத்தை எல்லாம் விட்டுட்டு ஓவர் கம் பண்ணி வர்றது? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. என்ன தெரியுமா, ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யக்கூடிய இந்த வேலை, இதாவது ஒரு காரியம் நம்ம செய்யறோம்னு வைங்களேன், நிறைய நேரங்கள்ல வீட் ரூம்ல உட்கார்ந்துருந்து நம்ம மொபைல் கையில வச்சிருக்கிறோம். இந்த மொபைல் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த டைம், இப்ப நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடிய இந்த நேரம் நம்ம தகப்பன் பார்த்துட்டு இருந்தா அவர் என்ன நினைப்பார்? எல்லாத்துக்கும் நம்ம தகப்பன் நம்ம கூட இருக்கிறது மாதிரி நினைச்சு பாருங்க, எந்த தப்பும் நம்ம செய்ய தோணாது. அது மாதிரி வாயில திடீர்னு கெட்ட வார்த்தை வரும். அந்த கெட்ட வார்த்தை வரும்போது நமக்கு என்ன துணிகரம் தெரியுமா? நம்ம தகப்பன் நம்ம பக்கத்துல இல்லைன்னு உள்ளது துணிகரம். ஒரு போதகர் பக்கத்துல இருக்கும்போது நம்ம கெட்ட வார்த்தை பேச மாட்டேங்கிறோம் இல்லையா? அப்ப போதகருக்கு கொடுக்குற மரியாதை கூட நம்ம நம்ம தகப்பனுக்கு கொடுக்கறது இல்ல. என்னன்னா அவர் வந்து ஒன்னும் பாராதவர் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். எல்லாமே அவர் கூட இருந்து நம்ம வாசல் அருகே நின்று தட்டுகிற தகப்பன் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தப்பும் செய்யும் போது அவர் வேதனைப்படுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கிரியை, நமக்கு வாழ்வுல ஒரு காரியம், நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது நம்ம கிரியையை, நம்ம நீதியின் கிரியையை நம்ம செய்யணும். இங்க இந்த பினேகாஸ் என்ன பண்ணான்னு பாருங்க. இந்த பினேகாஸ் ஒரு மூணு காரியம் பண்றான். அதை மட்டும் ஷார்ட்டா சொல்லி விட்டுறேன். இந்த பினேகாஸ் வந்து எங்க இருக்கிறான்னு பாருங்க. அதாவது அந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அந்த முப்பதாவது வ-, வ-, வசனத்துல, சாரி, அந்த இருபத்தி ஐந்தாவது அசி-, அதிகாரத்துல சொல்லி இருக்கு, சபை நடுவில், சபை நடுவில் இருக்கிறான். இவன் அழுகிற சபை கூட்டத்துக்குள்ள இருக்கிறான். இந்த ச-, அழுகிறது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்றோம், உள்ளே இருந்து நம்ம அ-, அ-, அழுதுட்டு இருக்கிற அந்த இதுல ஆண்டவருடைய பாதத்துல இருக்கக்கூடியது. ஒரு கூட்டம் வந்து அழுகிற கூட்டமா உள்ள இருக்குது, இன்னொரு கூட்டம் மோவாபிய குரூப்பு கூட சம்பந்தம் கலந்து அழுகிற கூட்டமா இருக்குது. நம்ம நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம், நம்ம அழுகிற கூட்டத்துல இருக்கிறோமா அழுகிற கூட்டத்துல இருக்கிறோமா அப்படின்னு. இந்த பினேகாஸ் வந்து எங்க உட்கார்ந்திருந்தான்னா அழுகிற கூட்டத்துல உள்ள இருந்தான். அதாவது இந்த மோ இந்த இஸ்ரவேலன் ஒரு மோவாபிய பெண்ணை அழைத்து கொண்டு வரும்போது சபை நடுவில் இருந்து எழுந்து போனான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த அழுகிற கூட்டத்துல உள்ள உட்கார்ந்திருக்கான். பினேகாஸ் செய்த முதல் காரியம் வந்து அவன் சபையில அழுகிற கூட்டத்திற்குள்ளாலே இருந்தான், ஜெபம் பண்ணுகிற அந்த கூட்டத்துக்குள்ள. ரெண்டாவது காரியம் என்னன்னா, இந்த ஜெபம் பண்ணுகிற கூட்டத்துல நம்ம உள்ள இருக்கும்போது அவங்களுக்கு கண்களுக்கு காண்பித்து கொடுக்கப்படும். நான் முன்ன ஒரு தடவை பாஸ்டர்கிட்ட ஒரு தடவை ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி எனக்கு அது உள்ள என்னன்னா, நம்ம சபை இதுல ஒரு நல்ல ப்ரேயர் குரூப் இருக்குது. அப்ப நிறைய பேர், நிறைய சகோதர சகோதரிகள் இந்த ப்ரேயர்ல ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சிலருக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணும்போது அவங்க அந்த ஒரிஜினல் தெரியாம இவங்க ப்ரேயர் வந்து இன்னொரு காரியத்துக்கு வேண்டி பண்றாங்க. அப்ப நான் பாஸ்டர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் இப்படி அவங்க ஒரிஜினல் என்னன்னு தெரியாமலே இவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்களே, இது எப்படி பாஸ்டர் அப்படின்னு கேட்கும்போது அன்னைக்கு பாஸ்டர் சொல்லும்போது நான் மனசுக்குள்ள ஓகேன்னு நினைச்சேன். ஆனாலும் எனக்கு அதுல ஒரு சின்ன நெருடல் இருந்துட்டே இருந்தது. ஆனா அந்த ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் கரெக்டா அதை உணர்த்தினார். என்னன்னா, ஜெபிக்கிற மக்களுடைய கண்களில் அது காட்டி கொடுக்கப்படும். என்னன்னா, ஆண்டவர் அப்படி தனக்கு பிள்ளைகளை சும்மா விட மாட்டார். தம-, தனக்கு பிள்ளைகள் வந்து என்ன நோக்கி ஜெபம் பண்ணும்போது அதுக்கு முகாந்திரம் என்னன்னு தெரியாமலே ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த பிள்ளைகளுக்கு முகாந்திரத்தை காட்டி கொடுப்பார். முகாந்திரத்தை அப்படிதான் இந்த பினேகாஸ் வந்து, அஹ், சபையின் நடுவிலே உட்கார்ந்திருந்தான். சபையின் நடுவிலே உட்கார்ந்திருக்கும் போது பினேகாசுக்கு அது காட்டி கொடுக்கப்பட்டது. அந்த காட்டி கொடுக்கப்படும் போது அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த நீதியின் கிரியையை வந்து அதை நடப்பிக்கிறான். அதாவது இவன் பார்த்த உடனே இவன் சபையின் நடுவில் இருந்து அதை பார்த்துட்டு சும்மா உட்கார்ந்துருக்கல. நிறைய நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன, என்ன நினைப்போம்னா, நமக்கு என்னத்துக்கு இந்த வீண் வம்பு, இது காரியம் நம்ம பார்த்தாலும் நம்ம பேசாம உட்கார்ந்துருவோமே அப்படின்னு. ஆண்டவர் வந்து நம்மகிட்ட கணக்கு கேட்கிறவரா இருக்கிறார். சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். இந்த காரியத்தை நீ செய், இந்த காரியத்தை நீ சொல்லு, இந்த காரியத்தை, இந்த நீதியின் கிரியையை நீ செய். அதாவது வேதம் சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி ஒரு காரியம் ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற நேரங்கள்ல அந்த உணர்த்துகிற காரியத்துக்கு நம்ம உடன்பட்டு அந்த காரியத்தை நம்ம ஆண்-, ஆண்டவருக்கு வேண்டி நம்ம அந்த காரியத்தை செய்வோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அதை என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதம் வருது.
வேதத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, என் நிமித்தம் அவன் இந்த காரியத்தை செய்தபடியால். இந்த காரியம் வந்து வேற யார் நிமித்தமும் செய்யல, என் நிமித்தம் இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த தலைமுறை தலைமுறையாக அவனுக்கு ஆசீர்வாதம் வருகிறது. அந்த எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக குத்தி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று.
ஒரு கிரியை நடப்பிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, வாதை நின்று போயிற்று. அந்த வாதையினுடைய முகாந்திரம் என்ன என்று அவனுக்கு அந்த ஜெபம் பண்ணுகிற அந்த கூட்டத்தில் இருக்கிறவனுக்கு காட்டி கொடுக்கப்பட்ட போது அந்த கிரியையை செய்கிறதற்கு அவன் முன் வர் வர வேளையில அந்த வாதை அந்த இடத்துல இருந்து நின்று போகுது. இது நமக்கு நிறைய இன்னும் ஒரு எக்ஸாம்பிளை கூட சொல்லி நான் முடிச்சிடுறேன். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை பிடித்த பிறகு ஒரு ஆயி பட்டணம், ஒரு சின்ன பட்டணம். இந்த பட்டணத்துக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த பட்டணத்துக்கு போருக்கு போறாங்க. அப்ப எரிகோ பட்டணம் பெரிய பட்டணம், இந்த பட்டணம் சின்ன பட்டணம். அப்ப இதுல நிறைய பேர் போண்டா கொஞ்சம் பேர் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போன உடனே அங்க போய் போருக்கு போறாங்க. ஆயி பட்டணத்துக்கு போன உடனே இந்த ஆயி மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இஸ்ரவேலரை முறியடித்து திருப்பி விரட்டிட்டாங்க. இப்போ இத என்ன பண்றாரு யோசுவா, தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுறாரு, ஆண்டவரே இந்த எரிகோ பட்டணத்தை நாங்க இவ்வளவு சீக்கிரம் பிடிச்சிட்டு உள்ள வந்தோமே, இந்த ஆயி பட்டணத்துக்கு என்ன பிரச்சனை, இந்த ஆயி பட்டணத்தினால ஏன் எங்களை அவங்க முறியடித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் உடனே அவனுக்கு அவருக்கு அதை சொல்லி கொடுக்குறாரு. ஆகான் என்பவன் சாபத்தீடானதை எரிகோவில இருந்து எடுத்து தனக்கு வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருந்தான். அதாவது இதுக்கு முகாந்திரம் என்னன்னா, இவங்க தோல்வியின் முகாந்திரம் வந்து ஆண்டவர் சொன்ன காரியத்தை செய்யாம சாபத்தீடானதை எல்லாம் அழிக்க சொன்னாரு. ஆனா இதுல அவன் நல்ல பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்து ஒளித்து வைத்தான். ஜெபம் பண்ணுகிற யோசுவாவுக்கு அது காண்பிக்கப்பட்டது. யோசுவா அந்த முகாந்திரத்தை அகற்றினான், வெற்றி கிடைத்தது. அதாவது என்னத்துக்கு இதை சொல்றேன்னா, நிறைய காரியங்கள் நமக்கு ஆண்டவர் காண்பிக்கும் பொழுது அந்த முகாந்திரத்தை என்னன்னு சொல்லி நம்ம இரக்கத்துக்கு வேண்டி அழுறோம். அதே மாதிரி அந்த முகாந்திரம் என்ன என்று நமக்கு நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது ஆண்டவரே இதுக்கு முகாந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பாதத்துல நம்மளை விட்டு கொடுங்க. நம்ம ஆண்டவருக்கு ஒரு ஐடியா கொடுக்காம ஆண்டவரே இப்படி செய்யுங்க. ஏன்னா சில காரியங்கள் நம்ம செய்யும் போது நமக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்கும். அந்த பெனிஃபிட்ஸை நம்ம மைண்டுக்குள்ள வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நாங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, அப்ப எனக்கு இப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு ஐடியா கொடுப்போம். ஆண்டவர்கிட்ட முழுமையா நம்ம விட்டு கொடுப்போம். முழுமையா விட்டு கொடுக்கும்போது ஆண்டவர் எல்லா காரியத்தையும் செம் செம்மையாக செய்வார். அதாவது இந்த பினேகாசை மாதிரி நம்ம எப்பவுமே அந்த பினேகாசினுடைய அந்த செயல் நம்ம கண் முன்னால ஒரு திருஷ்டாந்தமாக கொடுக்கப்பட்டு பட்டிருக்கு. நம்ம சபையின் நடுவில் இருக்கணும். சபையின் நடுவில் ஜெபம் பண்ணுகிறவர்களின் மத்தியில் இருந்தால், அந்த சபையின் நடுவில் இருந்து நம்ம ஜெபம் பண்ணுகிறவர்களுடைய மத்தியில் இருந்தால் அந்த முகாந்திரம் அவர்களுடைய கண்களுக்கு காட்டி கொடுக்கப்படும். அந்த முகாந்திரத்தை நம்ம காணும் போது நம்ம வெற்று மனுஷர் மாதிரி முகாந்திரத்தை பார்த்துட்டு நம்ம இதுல வந்து இது நமக்கு உள்ள வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகாம அதுக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த பணியை நம்ம முழு மனதா நம்ம செய்யும் போது ஆண்டவர் வாழ்வின் எல்லா நிலைகளிலையும் நம்ம உயர்த்துவார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.